شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يريد الله به خيرا يفقهه في الدين. எல்லா புகழும் புகழ்ச்சிகளும் சங்கை மிக்க இறைவன் அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக என்று போற்றி போன பின்னால், அவனுடைய அன்பும் கருணையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த அவருடைய குடும்பத்தார்கள், உறவினர்கள், நபித்தோழர்கள், தோழியர்கள் மீதும், யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மீதும் என் மீதும் உங்கள் மீதும் உண்டாகட்டுமாக என்று வேண்டியதன் பின்னால், அன்புக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவுடைய தூதரின் மூலமாக கடமையாக்கப்பட்ட இந்த இரவு இஷா தொழுகையை தொழுத நிலையில் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹுவை சந்திக்க வருகிற தருணங்கள் சம்பந்தமாக சில செய்திகளை கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. பொதுவாக நமது மர்கஸை பொறுத்த வரைக்கும், நமது மஸ்ஜிதை பொறுத்த வரைக்கும் அத்தியாவசியமாக சொல்லப்பட வேண்டிய ஒரு தகவலாக அதை நான் கருதி இருக்கிறேன். அல்லாஹு தாலாவுடைய சபைகளில் கலந்து கொள்வது அல்லது அதற்காக கொஞ்சம் காத்திருப்பு செய்வது, இந்த விடயங்களில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊடாக அல்லாஹு தாலா நமக்கு சில செய்திகளை யதார்த்தமாக அல்லாஹ் வழங்கப்படுத்துகிறான். அந்த யதார்த்தமாக ஏன் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லுகிறான் என்று சொன்னால், இந்த சமுதாயம் படைக்கப்பட்டதன் நோக்கம் மறுமைக்காக, சுவர்க்கத்துக்காக வேண்டி மட்டும்தான். இலக்காக சுவர்க்கம் இருக்க வேண்டும் என்கிற ஒரே ஒரு அடிப்படை தான் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் போதனையாக தந்திருப்பது. அப்ப அல்லாஹ் சொல்லுகிற செய்தி என்னவென்று கேட்டால், நபிகளார் ஊடாக அல்லாஹ் சொல்லுகிறான், யாருக்கெல்லாம் சுவர்க்கம் வேண்டுமோ, யாருக்கெல்லாம் நரக பாதுகாப்பு தேவையோ, யாருக்கெல்லாம் மன்னிப்பு தேவையோ, இப்படி எல்லா வகைகளிலும் அல்லாஹ் தாலா வைத்திருக்கிறான். தொழுதால் மட்டும்தான் சுவர்க்கம் என்று கிடையாது, நோன்பு நோட்டால் மட்டும்தான் சுவர்க்கம் என்று கிடையாது, தர்மம் கொடுத்தால் மட்டும்தான் சுவர்க்கம் என்று கிடையாது. இஸ்லாத்துல எதுவெல்லாம் நல்லறங்களாக இருக்கிறதோ, பயனுள்ளதாக எதுவெல்லாம் அமைகிறதோ, அது அத்துணைக்கும் அல்லாஹ் தாலா நன்மைகளை வழங்குகிறான். அது ஒவ்வொரு தரஜாக்களை பொறுத்து அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கிறான். அப்ப இன்றைக்கு நம்ம என்ன பார்க்கிறோம்னு கேட்டால், அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த சபை தொழுது முடிஞ்ச பிறகு அல்லது தொழுகைக்காக நாங்கள் காத்திருக்கிறது, ஒரு மார்க்க பயான் அல்லது நிகழ்ச்சிகள் நடக்கிற இடத்துல நாங்கள் கலந்து கொள்வதனூடாக அல்லாஹு தாலா நமக்கு என்ன பலனை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்பதை அல்லாஹு தாலா முஸ்லிம் என்கிற கிரந்தத்தில் 5218வது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். தமிழாக்கத்திலே என்ன செஞ்சு கொள்ளலாம், பார்த்து கொள்ளலாம்.
இந்த ஹதீஸில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய வானவர்களில் ஒரு கூட்டம், வானவர்களில் ஒரு கூட்டம் இந்த உலகை சுற்றி வந்து கொண்டே இருப்பார்கள். அவங்க இந்த உலகத்தை சுற்றி வருகிற இந்த சந்தர்ப்பத்தில் மார்க்க பிரச்சாரங்கள் அல்லது நல்ல விடயங்கள் கதைக்கப்படுகிற இடத்தை கண்டால் அந்த இடத்தை அவர்கள் கடக்கிற பொழுது என்ன செய்வான்னு கேட்டால், அந்த சபையில் வந்து உட்கார்ந்து கொள்வார்கள். இப்போதைக்கு நம்மளோடு வந்து உட்கார்ந்து இருப்பார்கள். அந்த மலக்குமார்கள் நம்மளோடு சபையிலே இருப்பார்கள். அப்ப இந்த மலக்குமார்கள் சபை முடிஞ்சு நம்மெல்லாம் வீட்டுக்கு போவோம், சபை முடிஞ்சு நம்மெல்லாம் வீட்டுக்கு போவோம். ஆனால் அந்த வானவர்கள் அப்படி அல்லாஹ்கிட்ட போவாங்க. சுற்றி திரிந்த வானவர்கள் சபையில உட்கார்ந்து அந்த சபையிலேருந்து டிரெக்டாக சபை முடிந்த பிறகு அவங்க என்ன செய்வான்னு கேட்டால் அல்லாஹ் தாலாட்ட போயிடுவாங்க. அல்லாஹ் கேட்பான், எங்கிருந்து வாரீங்கன்னு. அல்லாஹ்க்கு எதுவும் தெரியாம கிடையாது, அல்லாஹ்க்கு எல்லாமே தெரியும். ஆனால் அல்லாஹ் வானவர்கள் கேட்பான், நீங்க எங்கிருந்து வர்றீங்கன்னு. அவங்க சொல்லுவாங்க, இப்படி உன்னுடைய அடியார்கள் உன்னை புகழ்ந்தார்கள், உன்னை தஸ்பீ செய்தார்கள், உன்னை தூய்மைப்படுத்தினார்கள், இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி அந்த வானவர்கள் அல்லாஹ்வை பற்றி சொல்லுவார்கள். அப்படி செய்தார்களா? ஆமான்னு சொல்லுவார்கள். அப்ப இதுக்கு பின்னாடி அந்த வானவர்கள் அல்லாஹ்விடம் மூன்று விடயத்தை சொல்வார்கள். நன்றாக நாங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் மூன்று விடயங்கள். அதுல முதலாவது என்னன்னு கேட்டால், அல்லாஹ் அந்த அடியார்கள் உன்னிடம் ஒன்றை வேண்டினார்கள். முதலாவது சொல்ற விஷயம், அவர்கள் உன்னிடம் ஒன்றை கேட்டார்கள், வேண்டினார்கள் என்பார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா கேட்பான், அவங்க என்னத்தை வேண்டினாங்க, அப்படி எனக்கிட்ட என்னத்தை கேட்டாங்கன்னு அல்லாஹ் கேட்பானா. அப்ப அந்த நேரத்தில் மலக்குமார்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், உனக்கிட்ட அவங்க சொர்க்கத்தை கேட்டாங்க. இந்த சபையில் இருந்தவங்க என்னத்தை கேட்டாங்க? சொர்க்கத்தை கேட்டார்கள். அப்ப அல்லாஹ் திரும்பி கேட்பானா மலக்குமார்கள்ட்ட, அவங்க முன்ன பின்ன சொர்க்கத்தை பார்த்துருக்காங்களா? அப்ப அவர்கள் சொல்லுவாங்க, இல்லையா அல்லாஹ், அவங்க முன்ன பின்னாடி பார்த்ததே இல்லை. அப்ப பார்த்திருந்தால் அல்லாஹ் எப்படி கொண்டு வரான்னு பாருங்க. சொர்க்கத்தை பார்க்காமலே யா அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தாயின்னு என்னோட அடியான் கேட்கிறானாக இருந்தால், நான் சொர்க்கத்தை காட்டி இருந்தால் அந்த அடியான் எந்த அளவுக்கு கேட்பான்றதை அல்லாஹ் விழிப்பா கேட்கிறான். ரெண்டாவது கேட்கிறாங்க, சொல்லுகிறார்கள், யா அல்லாஹ் உன்னிடமிருந்து பாதுகாப்பு தேடினார்கள். அப்ப அல்லாஹ் கேட்பான், என்னத்தை பத்தி பாதுகாப்பு தேடினாங்க எனக்கு என்னுடைய அடியார்கள்? அப்ப அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ்வுக்கு அந்த மலக்குமார்கள் சொல்வார்கள், நரகத்திலிருந்து அவர்கள் பாதுகாப்பு தேடினார்கள். அப்ப அல்லாஹ் தஆலா சொல்வான், முன்ன பின்னாடி நரகத்தை பார்த்திருக்கிறார்களா? நரகத்தை பார்த்து தான் கேட்கிறாங்களா? நரகத்தினுடைய கொடூரத்தை பார்த்து தான் பாதுகாப்பு தேடுறாங்களான்னு நல்லா கேட்கிறான். அப்ப வானவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் அவர்கள் முன்ன பின்னாடி நரகத்தை பார்த்தது கிடையாது. அப்ப அல்லாஹ் திரும்ப சொல்வான், அப்ப நரகத்தினுடைய கொடூரத்தை பார்த்திருந்தா, நரகத்தை பார்த்திருந்தால்னா அதனுடைய தண்டனை நாங்கள் பார்த்திருந்தால் எந்த அளவுக்கு பயப்படுவோம் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வானா, கேட்பானா. இப்ப மூன்றாவது சொல்வார்கள், யா அல்லாஹ் உன்னிடம் மன்னிப்பு கேட்டார்கள், உனக்கிட்ட மன்னிப்பு கேட்டார்கள். இப்ப அல்லாஹ் கேட்பானா, என்ன மன்னிப்பு கேட்டாங்க? யா அல்லாஹ் அவங்க செய்த குறைகளை எல்லாம் சொல்லி உன்னோட பாவ மன்னிப்பு கேட்டார்கள். அப்படியா? அப்ப அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன்.
அதுல யாரெல்லாம் இது சம்பந்தமாக கேட்டார்களோ, சுவர்க்கத்தை கேட்டவர்களுக்கு நான் சுவர்க்கத்தை கொடுத்து விட்டேன். அல்லாஹ் முடிஞ்சிட்டான் சப்ஜெக்ட். கேட்டான் முடிஞ்சுது. நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுத்தாச்சு, பாவ மன்னிப்பு மன்னிச்சாச்சு சொல்லிட்டு அந்த வானவர்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், இந்த போற வாரம் கொஞ்சம் பேர் வந்து உட்கார்ந்தாங்க, பாவம் செஞ்ச மனிதர்களும் அதில் இருந்தார்களே, அவங்களோடு சேர்ந்து பயான் நடக்கையில் வந்து உட்கார்ந்தாங்களே, நம்ம பார்க்க வேண்டியது இங்கே தான். அப்போ அல்லாஹ் தாலா சொல்வான், அவங்களும் அவங்களோட கூட்டம் தானே, இந்த ஊருண்டா ஒரு ஊர் தானே, பானங்கமோனா பானங்கமோ தானே, அந்த ஊராக்கள் தானே, எல்லாரும் சேர்ந்து அவங்களே மன்னிச்சுட்டுன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். அப்போ ஏன் அதை சொல்கிறேன்னு கேட்டால், நம்மளோட தொழுகையில் பொதுவாக ஒரு 2-3 சப்புக்கு நம்மகிட்ட நிற்கிறோம். மகள நம்மட 2-3 சப்பு நான் வந்து இருந்து பார்க்குறேன், மகரிபாகட்டும் இஷாவாகட்டும் சுபஹாகட்டும் 2-3 சப்புக்கு மேலே இருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு வலது சைடு கொடுத்து இடது சைடு கொடுக்கும்போது பார்த்தா கொஞ்சம் பேர் அப்படியே எழுப்பிட்டு போயிடுறாங்க. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நாங்கள் பள்ளிக்கு வருகிற நோக்கம் என்ன தெரியுமா? அந்த நன்மையை எடுத்துக்கொள்றதுக்காக வேண்டி. பள்ளிக்கு தொழுகைக்கு மட்டும் வரதில்லை, பள்ளிக்கு வர்றது என்னதுக்காக? தொழுதுட்டு போகணுன்றதுக்காக இல்லை, அதனூடாக கிடைக்கிற எல்லா நன்மையையும் நாம் எடுத்துக்கொள்றதுக்காக வரணும். அப்போ ஒரு கொஞ்ச நேரம் இருந்து ஒரு தஸ்பீஹ் செய்ய நேரம் இல்லை என்றால், சுபஹானல்லாஹ் சொல்ல நேரம் இல்லை என்றால், அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல நேரம் இல்லை என்றால், அல்லாஹ் அக்பர் சொல்ல நேரம் இல்லை என்றால், அப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போகிறது ஆசை நமக்கு இல்லையா? நமக்கெல்லாம் அல்லாஹ் தாரா இந்த சொர்க்கம் இலகுவாக அல்லாஹ் தாரானே, இருந்தா உனக்கு சொர்க்கம் கிடைக்குதுன்றான் அல்லாஹ். நம்ம இருந்த மட்டும் அல்லாஹ் சொர்க்கத்தை தாரானா. அப்ப இருக்கிறாக்களோடு சேர்த்து அல்லாஹ் தருகிறான் என்றால் அன்புக்குரிய நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா மார்க்க விஷயங்கள் நடக்கிற இடங்களில் நாங்கள் கலந்து கொண்டால், நல்ல விடயங்கள் நடக்கிற சபைகளில் நாங்கள் கலந்து கொண்டு ஒன்றும் பேச தேவையில்லை, இருந்தாலே அல்லாஹ் தாலா என்ன செய்கிறானா, நரகத்தில் பாதுகாப்பு, பாவ மன்னிப்பு, சுவர்க்கத்தை அல்லாஹ் தருகிறான் என்கிற வாக்குறுதி அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறான். அப்போ அந்த அடிப்படையில் அன்புக்குரியவர்களே, நாங்கள் பயான் நிகழ்ச்சிகளோ தொழுகைக்கு பிறகு நடக்கிற துஆக்கள் ஓதுகிற சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் ஒரு கொஞ்ச நேரம் இருந்து அவசரப்பட்டு தொழிலுக்கு போவதனூடாக அந்த தொழில் பரக்கத்தை தருவது அல்லாஹ் மட்டும்தான், வேறு யாரும் தர முடியாது. அறக்க புறக்க அவசரத்தில் ஓடி போயிட்டு கடையை திறந்து வியாபாரம் செய்கிறதுனால, தொழில் செய்கிறதுனால போன்னு கொட்டாது. அதுக்கு அல்லாஹ் நாடணும், அதுக்கு நம்ம அல்லாஹ்கிட்ட கேட்டுக்கிட்டு போகணும். அப்போ அதற்காக நேரங்களை ஒதுக்கி இந்த சபைகளில் நல்ல நல்ல விஷயங்கள் கேட்கிற சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்தி அதனூடாக மலக்குமார்களூடாக நல்ல சமுதாயமாக பேரெடுத்து சுவர்க்கம் சொல்லுகிற நல்ல சமுதாயமாக அல்லாஹ் தாலா சொன்ன எனக்கும் கேட்டிருக்கிற உங்களுக்கும் அல்லாஹ் தாலா நன்மை தர வேண்டும் என்கிற செய்தியோடு நிறைவு செய்கிறேன்.